எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆல்ரெடி வந்து ஜிம் வீடியோ போட்டிருப்பேங்க, ஒர்க் அவுட்லாம் எப்படி இருக்கும் என்ன ஏது அப்படின்றத. அது பார்க்காதவங்க இதுக்கு முதல் வீடியோ கட்டாயம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பாப்பாவோட ஸ்கூலுக்கு தான் போக போகிறோம். உள்ளெல்லாம் ரொம்ப எடுக்க முடியாது. பாப்பாவோட ஸ்கூல் வந்து வீட்டில் இருந்து 1 hour ட்ராவலுங்க. ஸ்கூல் பஸ்லேயே தான் போவாள். இது வந்து ஒரு மெட்ரோ, ஒரு பஸ்ஸு எடுத்து இறங்கி அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணம் வந்து இதுக்கு அடுத்து வந்து வின்டர் வந்துடும். அடுத்து ஏதாவது வச்ச ஒரு ஃபங்க்ஷன், அதாவது ஸ்கூலில் ஏதாவது ஒரு இது வச்சா கூட நம்மளுக்கு வந்து இருட்டில் தான் காமிக்கிறாப்புல இருக்கும். அதனால் இப்போயும் உங்களுக்கு இந்த சைட்லாம் காமிக்கலாம்னு எடுத்தேன். நாங்கள் வந்து சிட்டிக்கு அவுட்டரில் தானே இருக்கோம். இது வந்து சிட்டிக்குள்ளே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ரெண்டு சைடும். இதை வந்து பார்க்கும்போது இந்த சூர்யா மூவி ஞாபகம் தான் வந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த மாதிரி மூவி லொக்கேஷன்லாம் ரொம்ப எடுக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க இந்த இடம். எவ்வளோ சூப்பர். ரெண்டு பக்கமும் வந்து ரிவருங்க, நடுவில் வந்து பிரிட்ஜு போகுது. இது வந்து இங்கே வந்து ரெண்டு ரிவர் இருக்குங்க. ரோன் சோன் அப்படின்ற ரெண்டு ரிவர். அது ரெண்டுமே அவ்வளோ அழகாக இருக்கும். போட்டிங்லாம் இங்கே வந்து போகும். இது வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் பாத்வே, அந்த படம் வரைஞ்சிருக்காங்கல்ல, அங்கே வந்து சைக்கிள் மட்டும்தான் போகணும். இந்த பாருங்கள், நம்ம வந்து நடக்கிறதுக்கு இந்த சைடில் மட்டும்தான் நம்ம நடக்கணும், நடுவுலலாம் நம்ம நடக்கக்கூடாது. அதனால் வந்து அப்படியே நேராக நடந்து நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போனேன். கொஞ்சம் ஸ்பீடாகவே நடந்தேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு வேறு எடுத்து மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணும். மொத்தம் வந்து 3 இது எடுக்கணும் நான். மேலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஆர்கிடெக்ட் அந்த இது எல்லாமே, அந்த இதோட இதெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே ரோட்டில் நடந்து போகும்போது ஆப்போசிட்லேயுமே நல்லா பெரிய பெரிய பில்டிங்காக அவ்வளோ அழகாக இருந்தது இருக்குதுங்க. இது வந்து நான் வந்து இந்த சைடில் ரொம்ப வந்தது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து வேறு சைடில் இருக்கிறதுனால இது டோட்டலி எனக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு சைடு தான். அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு வழியாக வந்து ரொம்ப தூரம் நடந்து ரோடை க்ராஸ் பண்ணவும் வந்துட்டேங்க. சரி நடங்க, அது எனக்கு வந்து டைமும் ஆயிடுச்சு. அவங்க கொடுத்த டயத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நர்வஸாக இருந்து, இதில் இந்த இடையில வீடியோ வேறு எடுக்கணும். ரெண்டையுமே எப்படா கேப்சர் பண்ணி எடுக்கிறதுன்னு கடைசியில் வீடியோ எடுத்தாச்சு. இங்கேருந்து ஒரு பஸ்ஸு 40 பஸ் வரும். அதுக்காக தான் வந்து ரோடை க்ராஸ் பண்ணுறதுக்கு நிற்கிறேன். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ரெட்டில் தான் இருக்குது, இன்னும் க்ரீன் மாறவே இல்லைங்க. ஆப்போசிட்டில் ஒரு லேடி வந்து டாக் வச்சுட்டு நிற்கிறாங்க. நம்ம வந்து உடனே நம்மளுக்கு இது பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் வந்து பட்டனெல்லாம் இருக்கும், நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறலாம். இங்கே ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் முக்கியம் அது அப்படின்னு, முக்கியமான இது அப்படின்னா மேலே அந்த மாதிரி ஸ்க்ரீனில் வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதில் பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து காரில் போகிறவங்க நிறைய பேர் அதை வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து வந்தாச்சுங்க. நம்ம வந்து இந்த 40 பஸ்ஸில் தான் ஏற போகிறோம். நான் நல்ல வேளைக்கு நான் வந்து எனக்கு பார்த்து நான் பஸ்ஸை விட்டுருவேணும்னு நினச்சேன். கடைசியில் ஒரு வழியாக வந்து பஸ்ஸு வந்து வந்துருச்சுங்க. பஸ்ஸுலேருந்து நம்மளுக்கு அதுக்கு அடுத்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 8 ஸ்டாப்ஸ் 7 ஸ்டாப்ஸ் கிட்டக்க வந்து இருக்கும் ஸ்கூலுக்கு. அங்கேருந்து ஒரு 2 மினிட்ஸ் வாக் பண்ணோம். ஸ்கூல் வந்து செம தூரங்க. பெரிய பொண்ணுக்கு வந்து கிட்டக்க, சின்ன பொண்ணுக்கு தான் பயங்கர தூரம். இப்போ வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு 2 மினிட்ஸ் வாக் பண்ணோம் அப்படின்னா ஸ்கூல் கேட் இது தாங்க. எவ்வளோ பெரிய கேட்டாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அந்த SRM engineering college சென்னையிலலாம் பெரிய பெரிய காலேஜெலாம் இருக்கும்ல, அந்த ரேஞ்சுக்கு தாங்க இருக்கும். இங்கே வந்து நம்ம வந்து எடுத்தோடனே உள்ளே நுழைய முடியாது. அங்கே முன்னாடி இப்போ காமிச்சேன் இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து அந்த கோடு போட்டு அப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். உள்ளே வந்து குழந்தைங்கள்லாம் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுங்க. அதனால் நான் அந்த மாதிரி எடுக்கலை, சும்மா வெளியில் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து பாப்பாவோட ஸ்கூல் தாங்க. இது அவ்வளோ பெரிய கிரவுண்டு. பார்த்தீங்க அப்படின்னா எக்கோல் அப்படின்றது வந்து ஸ்கூலுங்க, லீசேன்றது காலேஜுங்க. ரெண்டுமே இருக்குது இங்கே உள்ளேயே வந்து. அதாவது வந்து ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட்டு கிரேட்லேருந்து 12th grade வரைக்கும் இருக்குதுங்க. அப்புறம் வந்து காலேஜ் எல்லாமே இங்கே ஒரே இடத்துல இருக்குங்க. பயங்கர பெருசுங்க. இதை சுற்றி பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து ஹாஃப் டே ஆயிரும். அவ்வளோ பெருசு. முன்னாடி இருக்கிற அந்த பெருசாக இருக்குது பாருங்களேன், ஒரு இது மாதிரி அந்த பில்டிங் தான் வந்து மேனேஜ்மெண்ட்டோட பில்டிங்கு. கிளாஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வாக் பண்ணி வேறு வேறு டேரெக்ஷனில் வந்து கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். கிளாஸுக்கும் இதுக்கும் எல்லாமே ஒன்று ஒன்றாவே இருக்காது. செம பெருசு. ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போதே நான் வந்து அப்படியே அசந்துட்டேங்க. மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மரங்களாக இருந்ததுங்க. அவ்வளோ பெருசாக இருந்தது. நல்லா காத்தோட்டமாக வசதியாக சூப்பராக இருந்ததுங்க. ஒரு வழியாக அங்கே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.